Hi, welcome to Hi Story channel. இன்று நாம் Mesopotamia நாகரிகம் முதல் ஆரியர்கள் வருகை வரை பற்றிய முழு விவரங்களை இந்த காணொளியில் பார்ப்போம். கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வனவாசத்திலிருந்து விவசாயம் நோக்கி வந்தான். நதிகள் அவனது வாழ்க்கையின் மையமாக இருந்தன. இதே நேரத்தில் உலகின் நான்கு முக்கிய நாகரிகங்கள் மலர்ந்தன. Mesopotamia, எகிப்து, சிந்துவெளி பள்ளத்தாக்கு மற்றும் சீனா. முதலில் Mesopotamia நாகரிகத்தின் ஊர் என்று அழைக்கப்பட்டது. கிமு 3500 2000 ஆண்டுகளில் டைக்ரிஸ் மற்றும் யூப்ரடீஸ் நதிக்கரையில் மக்கள் வாழ்ந்தனர். இங்கு மனிதர்கள் முதல் நகரங்கள், சட்டம், வணிகம் மற்றும் எழுத்தை உருவாக்கினர். மக்கள் வெவ்வேறு தொழில்களில் ஈடுபட்டு சமூக ஒழுங்கை பேணி வளர்ச்சியை நிலைநிறுத்தினர். இதே காலத்தில் சிந்துவெளி பள்ளத்தாக்கில் ஒரு அற்புத நாகரிகம் வளரத் தொடங்கியது. கிமு 3300 1900 ஆண்டுகளில் Mohenjo-daro மற்றும் Harappa போன்ற நகரங்கள் அமைந்தன. நகரங்கள் சீரான நடைமுறையில் அமைந்திருந்தன. மக்கள் சமுதாயத்தின் ஒழுங்கை மனதில் வைத்தனர். அது சிந்துவின் மௌன சிறப்பாகும். அதே காலத்தில் நைல் நதிக்கரையில் எகிப்து வளர்ந்தது. கிமு 3100 1100 ஆண்டுகளில் பிரமிட்கள், ஸ்பிங்ஸ் மற்றும் மகா கோவில் கட்டுமானங்கள் உயர்ந்தன. எகிப்தியர்கள் ஆன்மீக வாழ்வையும் கடவுள்களை வழிபாடையும் மிக முக்கியமாக வைத்தனர். விவசாயம், வர்த்தகம் மற்றும் துறைமுகங்கள் எல்லாமே நாகரிகத்தின் ஒரு பகுதியாயின. கிமு 1700 1122 ஆண்டுகளில் ஹுவாங்ஹே நதிக்கரையில் சீனாவின் முதல் நாகரிகங்கள் மலர்ந்தன. விவசாயம், கலை, தத்துவம் மற்றும் கல்வி வளர்ந்தன. ஒழுக்கம், கலாச்சாரம் மற்றும் அறிவுத்திறன் ஆகியவை சீன நாகரிகத்தின் அடையாளமாக விளங்கின. சிந்து சமவெளி நாகரிகம் அதன் பரப்பளவு உலகின் மிகப்பெரிய நாகரிகங்களில் ஒன்றாக இருந்தது. வடக்கில் ஆப்கானிஸ்தானில் உள்ள ஷோடுகாய் சிந்து நாகரிகத்தின் வட எல்லை, லாபிஸ் லாசுலி வணிகத்தின் மையம். தெற்கில் மகாராஷ்டிராவின் தைமாபாத் நாகரிகத்தின் கடைசி தூரம். செங்கல் வீடுகள், வெண்கல சிலைகள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டன. கிழக்கில் உத்தரப்பிரதேசத்தின் ஆலம்கிர்பூர் சிந்து கலாச்சாரம் கங்கை சமவெளிக்குள் வந்த அடையாளம். மேற்கில் பாலுசிஸ்தானின் சுட்கோஜெண்டர் அரபிக் கடற்கரை அருகே அமைந்த துறைமுக நகரம், வெளிநாட்டு வணிகத்தின் நுழைவாயில். இவ்வாறு சிந்து சமவெளி நாகரிகம் ஆப்கானிஸ்தானிலிருந்து மகாராஷ்டிரா வரை, அரபிக் கடலிலிருந்து கங்கை சமவெளி வரை ஒரு அற்புதமான ஒற்றுமையின் பேரரசு. சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள் பற்றி பார்ப்போம். 11021இல் தயாராம் சாஹினி கண்டறிந்த Harappa ராவி நதிக்கரையில் அமைந்த அழகிய நகரம். ஒழுங்கான வீதிகள், செங்கல் வீடுகள். இதன் மற்றொரு பெயர் புதைக்கப்பட்ட நகரம். இதுவே முதலில் கண்டுபிடித்த நகரம்.
அடுத்த வருடம் 1922இல் ஆர் பாக்டிரி பானர்ஜி கண்டுபிடித்த Mohenjo-daro சிந்து நதிக்கரையில் அமைந்த பிரம்மாண்ட நகரம். இதன் மற்றொரு பெயர் மவுண்ட் ஆஃப் டெத், பெரும் குளம். அதன் பெருமை 1931இல் என். ஜி. மஜும்தர் கண்டுபிடித்த சன்ஹுதாரோ கைவினைஞர்களின் ஊர். முத்துக்கள், ஆபரணங்கள், கைவினை நுணுக்கம் இங்கு உருவானவை நாகரிகத்தின் தொழில் திறனை வெளிப்படுத்துகின்றன. 1953இல் ஆ. கோஸ் கண்டுபிடித்த காலிபங்கன் காகர் நதிக்கரையில் அமைந்தது. இங்கு காணப்பட்ட வேளாண் வயல்கள் மற்றும் யாகவேடிகள் ஆன்மீகம் மற்றும் விவசாயம் இணைந்த வாழ்வை சொல்கின்றன. 1954இல் ஆர். ராவ் கண்டுபிடித்த குஜராத்தின் லோதல். இது ஒரு வணிக துறைமுகம். கப்பல்கள், கடல் வணிகம், மெசொப்பொத்தேமியாவுடன் இணைந்த உறவுகள் இதன் சிறப்பு. 1963இல் சூரஜ் பன் கண்டறிந்த இந்தியாவின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்று ராகிகர்ஹி. நுட்பமான வடிவமைப்பு, சமூக அமைப்பு, நாகரிகத்தின் உச்சம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் சிந்து நாகரிகம் இன்று நமக்கு ஒழுங்கு, தொழில்நுட்பம், ஒற்றுமை என்ற பாடம் சொல்லுகிறது. இது நம் வரலாற்றின் உயிர் நிமிடம். இன்று நம் காலத்துக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முன் சீரான நகர வாழ்க்கை இருந்ததா? ஆம், அதுதான் சிந்துவெளி நாகரிகம். ராவி, சிந்து, கங்கை பள்ளத்தாக்குகளின் ஓரங்களில் செழித்த இந்த நாகரிகம் நகர திட்டமிடலின் அதிசயம். நகரத்தின் மையத்தில் சிடாடல் உயர்ந்து நிற்கிறது. கீழ்நகரத்துடன் வித்தியாசமான தோற்றம் கொடுக்கிறது. 90 டிகிரி கோணத்தில் வெட்டப்பட்ட தெருக்கள், அடுக்குமாடி வீடுகள், வடிகால் அமைப்புகள் மனித கைவினையின் முதன்மை சான்றுகள். சிந்துவெளி மக்கள் சுட்டப்பட்ட செங்கற்களை பயன்படுத்தி வீடுகளை கட்டினர். மொஹெஞ்சதாரோவின் பெரும் குளம் சுத்தமும் சமூக வாழ்வும் இணைந்த ஒரு சின்னம். மணிகள், ஆபரணங்கள், சிற்பங்கள் அவர்கள் கலை உணர்வை வெளிப்படுத்தின. ஒவ்வொரு ஆபரணமும் அழகும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இருந்தது. அவர்களின் அன்றாட உணவில் கோதுமை, அரிசி, பருப்பு மற்றும் காய்கறிகள் அடிப்படையாக இருந்தது. சில சமயங்களில் மாமிசம் மற்றும் மீன் சேர்க்கப்பட்டது. விவசாயம், வர்த்தகம் மற்றும் நம்பிக்கைகள் அனைத்தும் இங்கு ஒன்றாய் பின்னி பிணைந்திருந்தன. பெண் தெய்வ சிலைகள், புரோட்டோ சிவன் உருவங்கள், அரச மர வழிபாடு மற்றும் சின்னங்கள். இது அவர்களின் நம்பிக்கைக்கு சான்றுகள். இன்று சிந்துவெளி நாகரிகம் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்று: கட்டமைப்பும் கலாச்சாரமும் சேர்ந்தால்தான் மனித முன்னேற்றம் சாத்தியம். சிந்துவெளி மக்களின் வணிகம் மற்றும் வர்த்தகம். விவசாயத்தின் அடிப்படையில் வளர்ந்த சிந்துவெளி நாகரிகம் வணிகமும் கைவினையும் மலர்ந்து செழிப்பின் மையமாக இருந்தது. களிமண் பானைகள், முத்துக்கள், மணிகள் இவை அனைத்தும் அவர்களின் கைவினை திறனின் சான்றுகள். கார்னேலியன் கற்கள், தங்கம், வெள்ளி, சிப்பி இவர்களின் கைகளால் அழகான நகைகளானது.
சிந்துவெளி மக்கள் தயாரித்த பொருட்கள் தொலைதூர மெசொப்பொத்தேமியாவிற்கே சென்றன. இதற்கு சான்று சுமேரியர்கள் எழுதிய யூனிஃபார்ம் கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளது. லேபிஸ் லசுலி என்று அழைக்கப்படும் வைடூரியம் ஷோடுகையிலிருந்தும், கார்னெலியன் என்று அழைக்கப்படும் சிவப்பு கற்கள் லோத்தலிலிருந்தும், ஸ்டீடைட் தெற்கு ராஜஸ்தானிலிருந்தும், ஷெல் நாகேஸ்வர் பாலகாட்டிலிருந்தும், காப்பர் ஓனர் ராஜஸ்தான் ஓமனில் இருந்தும் பெறப்பட்டன. அங்கிருந்து தங்கம், தாமிரம், லேபிஸ் லச்சுலி போன்ற அரிய பொருட்கள் இவர்களிடம் வந்தன. நிலவழி வணிகத்தில் காளை வண்டிகள், ஒட்டகங்கள் பயணித்தன. கடல் வழியில் லோதல் துறைமுகம் செழிப்பின் இதயமாக இருந்தது. சிந்துவெளி மக்களின் வணிகம் வெறும் பொருட்களின் பரிமாற்றம் அல்ல. அது நாகரிகங்களின் இணைப்பும் மனித முன்னேற்றத்தின் துவக்கமும் ஆகும். ஒரு காலத்தில் செழித்து விளங்கிய சிந்துவெளி நாகரிகம் ஏன் மறைந்தது? மிகச் சீரான நகரங்கள், மேம்பட்ட தொழில்நுட்பங்கள், ஒழுங்கான வாழ்க்கை அனைத்தும் திடீரென மாய்ந்தது. சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், நதிகள் திசை மாறியது, பெரும் வெள்ளங்களும் பஞ்சங்களும் ஏற்பட்டன. விவசாயம் சுருங்கியதும் மக்கள் நகரங்களை விட்டு வெளியேறினர். சிலர் இதை ஆரியர் படையெடுப்பு என்று கூறினாலும் பல ஆதாரங்கள் இயற்கை மாற்றமே காரணம் என சொல்கின்றன. நதிகள் உலர்ந்ததும் மண் உற்பத்தி குறைந்ததும் வாழ்க்கை சிரமமானது. ஆனால் சிந்துவெளி மக்களின் மரபு மறையவில்லை. அவர்கள் உருவாக்கிய கட்டமைப்பும் கைவினை நுட்பமும் வர்த்தக அறிவும் பின்னர் வந்த நாகரிகங்களில் உயிர் பெற்றது. இன்று அந்த சிதிலங்களின் நடுவே நின்று நாம் கேட்கும் கேள்வி ஒன்று: அந்த மகத்தான நாகரிகம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன? ஆரியர்களின் வருகை. சிந்துவெளி நாகரிகத்தின் சிதிலங்கள் மௌனமாகிக் கொண்டிருந்த போது வடமேற்கிலிருந்து ஒரு புதிய மக்கள் வந்து சேர்ந்தனர். அவர்கள் ஆரியர்கள். மலைகளை தாண்டி நதிகளை கடந்து சிந்து, கங்கை சமவெளிகளில் குடியேறினர். அவர்கள் குதிரைகளில் வில் மற்றும் வேலுடன் சிந்துவெளி பள்ளத்தாக்கு நோக்கி வந்தனர். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, இயற்கை வழிபாடு இவை அவர்களின் வாழ்வின் மையமாக இருந்தது. அவர்கள் தீயை அக்னி எனவும் வானத்தை இந்திரன் எனவும் வணங்கினர். ஆரியர்களின் வருகையால் இந்தியா ஒரு புதிய கலாச்சார பரிணாமத்தை அடைந்தது. அது வேத யுகம் என அழைக்கப்பட்டது. சிந்துவெளி நாகரிகத்தின் சுவடுகள் மெல்ல மாறினாலும் அதன் ஆன்மா ஆரியர்களின் பாடல்களில், மதத்திலும் மரபிலும் கலந்து வாழ்ந்தது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் நம்மை ஆச்சரியப்படுத்தும் கண்டுபிடிப்புகள். ஒரு காலத்தில் சிந்து சமவெளிகள் வெறும் மண்ணும் நினைவுகளும் மட்டுமே கொண்டிருந்தன. ஆனால் 1920ஆம் ஆண்டுகளில் ஒரு மாபெரும் வரலாறு மீண்டும் வெளிச்சம் கண்டது. Harappa மற்றும் Mohenjo-daro வில் நடந்த அகழாய்வுகள் உலகையே ஆச்சரியப்படுத்தின.
1826இல் சார்லஸ் மேசன் என்பவர் Harappa வை முதன் முதலில் பார்வையிட்டார். அதன்பின் 1831இல் அலெக்சாண்டர் பர்ன்ஸ் ஆம்ரின் என்ற பகுதியை பார்வையிட்டார். 1856இல் லாகூர் முதல் முல்தான் வரை ரயில்வே பாதை அமைத்தனர். 1861இல் இந்திய தொல்லியல் துறை அமைக்கப்பட்டது. அதன் முதல் நில அளவையாளராக இந்திய அகழ்வாராய்ச்சியின் தந்தை அலெக்சாண்டர் கன்னிங்கம் பொறுப்பேற்றார். 1853, 1856, 1875 இந்த 3 ஆண்டுகளில் கன்னிங்கம் Harappa வை பார்வையிட்டார். 192இல் சர் ஜான் மார்ஷல் தொல்லியல் துறை இயக்குநராக பொறுப்பேற்றார். 1940இல் மார்டிமர் வீலர் பார்வையிட்டார். சிந்துவெளி மக்களின் எழுது வடிவத்தின் பெயர் போஸ்ட்ரோஃபெடன். இந்த எழுது வடிவம் இன்னும் புரிய இயலவில்லை. அவர்கள் வலமிருந்து இடம், பின்னர் இடமிருந்து வலம் என எழுதினர். Harappa வில் 2 காப்பர் கண்ணாடிகள் கிடைத்தன. Mohenjo-daro வில் நடன மங்கை மற்றும் பூசாரி ராஜாவின் சிலைகள் கிடைத்தன. சன்ஹுதாரோ கோட்டையில்லாத நகரம் என்று அறியப்படுகிறது. பனாவாலியில் மட்பாண்டங்கள் மற்றும் கலைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. லோத்தலில் கப்பல் கட்டும் தளம், எடைகள் மற்றும் அளவுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. காளிபங்கனில் நெருப்பு பலிபீடத்தையும் மற்றும் மனித எலும்புக்கூட்டையும் கண்டெடுத்தனர். செங்கல் சுவர்கள், வடிகால் அமைப்புகள், முத்திரைகள், களிமண் பானைகள் இவை அனைத்தும் ஒரு சீரமைந்த நகர வாழ்வின் சான்றுகளாக இருந்தன. இது வெறும் தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் அல்ல, மனித நாகரிகத்தின் மறுபிறப்பு. இந்த கண்டுபிடிப்புகள் இந்தியாவின் வரலாற்றை புதிய கோணத்தில் எழுதச் செய்தன. முன்னர் யாரும் நினைக்காத அளவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இங்கே ஒரு மேம்பட்ட சமூகம் இருந்தது என்பதை உலகம் உணர்ந்தது. இதுவே சிந்துவெளி நாகரிகத்தின் மாபெரும் மறுபிறப்பின் தொடக்கம். நன்றி.